இன்று உங்களிடம் ஒரு வேண்டுகோளாக நான் கேட்கிறேன். வீரப்பெரும் தந்தைமார்களின் பிள்ளைகள் நீங்கள், வீரப்பெரும் தாய்மார்களின் பிள்ளைகள் நீங்கள், வீரப்பெரும் சகோதரிகளின் சகோதரிகள் நாங்கள், சகோதரர்கள் நாங்கள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், என் தந்தை கண்மூடும் போது நினைத்திருப்பார் அடுத்த தலைமுறையினர் இருக்கிறார்கள் என்று. உங்கள் தந்தைமார்கள் உங்கள் தாய்மார்கள் கண்மூடும் போது எங்களை நினைத்திருப்பார்கள். தூரதேசங்கள் எங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது, ஆனால் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எங்களின் தந்தைமார்கள் தாய்மார்கள் விட்டு சென்ற அந்த லட்சிய பாதையில் பயணிக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை. நாங்கள் ஒரு போதும் அதை மறந்துவிடக் கூடாது. எங்களுக்காக, எனக்காக, என் சகோதரிக்காக, குடும்பத்தையே கொடுத்த எங்கள் தலைவர் மாமாவிற்காக, எங்கள் அக்காவை எண்ணி பாருங்கள். அத்தனை ஆசை முகம் அவளுக்கு. எங்களுக்காகத்தானே மடிந்து போனாள், எங்களுக்காகத்தானே களமாடினாள். அவர்களுக்காக எதையாவது நாங்கள் செய்ய வேண்டும். யார் வேணுமானாலும் ஒற்றுமையற்று போகட்டும். தமிழீழ வீரப்பெரும் அந்த புதல்வர்களின் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருந்து எங்கள் நாட்டுக்காக எங்கள் மக்களுக்காக நாங்கள் ஏதாவது செய்வோம். கல்லறையை தொட்டு வணங்கிவிடும் பாக்கியம் இனி எமக்கு கிடையாது. ஆனால் அந்த கல்லறைகளை மீண்டும் கட்டி எழுப்பும் பாக்கியம் எங்களுக்கு இருக்கிறது. இன்று இளைய தலைமுறையினர் நாங்கள் பலர் ஒன்று கூடி இருக்கிறோம். பெரும் பெரும் சொத்துக்களின் பிள்ளைகளாக இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். இதை ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு வாய்ப்பாக எடுத்து ஒரு வேண்டுகோளாக கேட்கிறேன். எங்கள் தேசத்திற்காக நாங்கள் சிறு சிறு மணித்துளிகளையாவது ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும். யாருமே எதையுமே செய்ய மாட்டார்கள். இழந்தது நாங்கள், நாங்கள் தான் ஏதாவது செய்ய வேண்டும். என்னோடு இணையுங்கள். எப்படி நாங்கள் அந்த மண்ணில் சகோதரிகளாக, உடன்பிறவாத சகோதரிகளாக விட்டு வந்தோமோ, அதே போல நாடு கடந்து இங்கேயும் சகோதரிகளாக சகோதரர்களாக இருந்து நாங்கள் எங்கள் தலைவர் மாமாவின் அந்த லட்சியத்தை அடைவோம் என்று இன்றைக்கு உறுதி கூறுவோம். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை. தகத்தகாய தமிழை தாவிப்போம் வாரி. பாரதிக்கு ஒரு தாசன் என பாரதிதாசனாக பெயர் வாங்கியவர் பாடிய பாடல் இது. தலைவனுக்கு ஒரு தாசர்களாக நாங்கள் இருந்து எங்கள் மண்ணை மீட்டெடுப்போம் என்று இந்த இடத்தில் உறுதி பூண்டு.